ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஒரு வேளை கனடாவுக்கு நீங்கள் விசிட் விசாவில் போனால் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு அஞ்சு பிளேசஸ் பற்றி, அஞ்சு இல்லை கூட பிளேசஸ் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது வந்து கனடாவோட தேசிய பூங்கா. ஸோ வட அமெரிக்காவில் வந்து கனடிய கடற்கரையில் வந்து அமைஞ்சிருக்கிற கனடாவோட தேசிய பூங்காக்கு ஏன் போகணும்னு கேட்டால், இங்கே இருக்கிற மலைகளோட அழகை கண்டு யுனெஸ்கோவே இந்த இடத்துல வந்து பாரம்பரியமான ஒரு தலமாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அழகான மலைகளுக்கு பிரபலமான இடத்துக்கு போகிறத விட வேற என்ன ரீசன் வேணும்? ரொம்ப அழகான மலைகள்ல இருந்து சுற்றுப்புற நல்ல சுவாசம், நல்ல காற்று இருக்குது. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற முதலாவது ஏரியா. ஸோ அதுக்குரிய லைட்டான ஒரு வீடியோ இந்த தொடர்ந்து காட்டுறோம் பாருங்க. இது மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கனடாவுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு மறக்காமல் இந்த இடத்துக்கு போய் பாருங்க. ஸோ ரெண்டாவது மிக முக்கியமான இடம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து கட்டாயமாக ஃபோட்டோஸ்ல இருந்து எல்லாருமே போயிருக்கும். ஸோ உதாரணத்துக்கு லண்டனில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா லண்டன் பிரிட்ஜும் சரி, அந்த கிளாக் டவரும் எடுக்கிற ஃபோட்டோ மாதிரி ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்க இடம் வந்து இந்த நயாகரா ஃபால்ஸ். ஸோ கனடாக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து மூன்று தனித்தனி தொகுதிகளாக பிரிக்கப்பட்டது தான் இந்த நயாகரா நீர்வீழ்ச்சி. வெண்பனி நுரையா பொங்கி வளைஞ்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு அழகுங்க. நூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரமான நயாகரா நீர்வீழ்ச்சி உலகத்திலேயே மிக அரிதான அருங்காட்சிகள் ஒன்றாக போற்றப்படுது. கற்பனைக்கு எட்டாத அந்த காட்சிகளை பார்க்கறதுக்காகவே வருஷத்துக்கு சுமார் ஒரு கோடி மக்கள் வந்து வராங்க. நயாகரா வீழ்ச்சியை பத்தி மட்டுமே தனியா ஒரு வீடியோ பண்ணலாம், அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த நயாகரா ஃபால்ஸ் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த பாருங்க நயாகரா ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. நயாகரா ஃபால்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? ஸோ அடுத்ததை பார்க்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்க்குற போகிறது வந்து ஆபிரகாம் ஏரி. இதைத்தான் தமிழில் சொல்லுவாங்க. ஏரியில் அப்படி என்ன தான் பார்க்கறது இருக்குன்னு உங்களுக்கு தோணலாம். இருக்கு, சொல்றேன் கேளுங்க. குளிர்காலம் வந்தாலே ஆபிரகாம் ஏரியோட வெப்பநிலை வந்து மைனஸ் முப்பது ஃபரன்ஹைட்டுக்கு போயிடும். அது மட்டும் இல்லை, ஏரியில நீர் குமிழிகள் எழுந்த உடனே உறைந்து போயிடும். இப்படி உறைந்த குமிழிகளுக்குள்ள ஏரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இங்க போனீங்கன்னா கேமராவும் மறந்துடாதீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் எடுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பாட், கட்டாயமாக நீங்களும் பார்க்க வேண்டிய அதை உங்களோட பக்கெட் லிஸ்ட்ல இந்த இடத்தையும் போட்டு கொள்ளுங்க.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட். கனடாவுடைய வந்து தென்கிழக்கு பகுதியில் இருக்கிற மாகாணம் தான் இந்த பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்ட்றது. ரொம்ப சின்ன ஒரு தீவு தான். இந்த தீவோட அழகே மணல் கடற்கரைகளும் சிவப்பு பாறைகளும் தான். இதை பார்க்கறதுக்காகவே ரொம்ப தூரத்துலேருந்து மக்கள் கூட வருவாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப காமான ஒரு ஏரியா, உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் போயிருந்து இருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து கல்பினா சஸ்பென்ஷன் பிரிட்ஜ். வான்கூவர் நகரத்தில் வந்து கேபிளான நதிக்கு மேலே ரெண்டு மலைகளுக்கு இடையில கிட்டத்தட்ட முப்பத்தேழு கிலோமீட்டருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பிரிட்ஜ் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதை வந்து கபிலானோ சஸ்பென்ஷன் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரிட்ஜில் பேர்லேயே உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஹெம்ப் ரோப் மற்றும் செடர் பிளாங்க்ஸ் வச்சு பில்டிங் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஸ்டீல் கேபிள்ஸ் இருக்கிறதால எழுபத்தஞ்சு பெரிய யானைகள் ஹோல்ட் பண்ற அளவுக்கு வந்து பிரிட்ஜ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்றாங்க. நதியையும் சுத்தி இருக்கிற பசுமையான காட்சிகளையும் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த தொங்கு பாலத்துல போகலாம், அதுதான் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது வந்து எட்மண்டன் சிட்டி. ஃபெஸ்டிவல் சிட்டின்னு சொல்லப்படுற எட்மண்டன் நகரம் வந்து கனடால வந்து கல்ச்சரல் சிட்டிஸ்ல வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. கம்பீரமான நதி சசகான் எட்மண்ட் வழியாக வடகிழக்குல வளைஞ்சு போகுது. உலகிலேயே புகழ்பெற்ற West Edmonton Mall, New Royal Alberta Museum ரெண்டுமே எட்மண்டன் நகரத்துல தான் இருக்கு. ஜஸ்பர் நேஷனல் பார்க் அல்லது கனடா ரொக்கீஸ் நுழைவாயிலேயே இந்த எட்மண்ட் சிட்டி தான். ஸோ உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும். ஸோ இந்த சிட்டி வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமா போய் பாருங்க, உங்களுக்கும் அது ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். அடுத்ததா பார்க்க போறது வந்து ஜஸ்பர் சிட்டி. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சுத்தமான காத்தை சுவாசிக்கணும்னா அது ஜஸ்பர் நகரம் தான் சரியான பிளேஸ். இது கடலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிற ஒரு தீவு நகரம். இங்க போனீங்கன்னா ஊசியிலேயே மரங்களையும் பனி மூடிய மலைகளையும் பார்த்துக்கிட்டே மஜல் லேக்ல வந்து அமைதியா படகு சவாரி செய்யலாம். ஜஸ்பர் நேஷனல் பார்க்ல வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாகவும் அறிவிச்சிருக்காங்க. இங்க வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து இங்க வராங்க. ஸோ கட்டாயமா இந்த ஜஸ்பர் ஐலாண்டுக்கும் போய் பாருங்க. நிறைய பேருக்கு வந்து விசிட் விசா கிடைச்சிருக்கும். ஸோ விசிட் விசான்னா அங்க போய் இதையும் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நீங்க ஜஸ்பர் சிட்டிக்கு போயிட்டீங்க. அடுத்ததான் நீங்க பார்க்க வேண்டியது வந்து ஐஸ் ஃபீல்டு. இது வந்து ஜஸ்பர் நகரத்துல இருந்து ஒரு ஒன் ஹவர் டிரைவ்ல தான் இருக்குது. ஸோ இங்கே போனீங்கன்னா பனி படர்ந்த மலை சிகரங்கள் உள்ளன. அதுதான் உங்களை welcome பண்ணும். அவ்வளவு ரொம்ப அழகா இருக்கும். மலையில நடக்கிறப்போ பத்தடிக்கு ஒரு தட்பவெப்பம் உடம்ப சீண்டி பார்க்கும். உலகத்திலே இருக்கிற மிக சுத்தமான ஆரோக்கியமான தண்ணீர் வந்து இங்கே தான் கிடைக்கும். இங்க வந்து வர சுற்றுலா பயணிகள் வந்து இந்த தண்ணீரை அள்ளிட்டு போவாங்களாம். அவ்வளோ ரொம்ப சுத்தமா இருக்கும். ஸோ நீங்களும் போனீங்கன்னா இந்த தண்ணியை சுவைச்சு பாருங்க.
அடுத்தது வந்து விஸ்லர் பீக் டு பீக். அதை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா? ஐஸ் ஃபீல்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பீக் டு பீக்குக்கு போங்க. ஆயிரத்தி நானூற்றி முப்பது அடி உயரத்தில் ரோப் கார் ரைடு இருக்கு. இந்த தொழில்நுட்ப புரட்சின்னு சொல்றாங்க. பதினோரு நிமிஷத்துல ரைட்ல உயிரை உறைய வைக்கிற இந்த அனுபவத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ விஸ்லர் பார்க்கு போனீங்கன்னா கட்டாயமா பீக் டு பீக்கை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது வந்து யுகான் மலை கிராமம். அலஸ்காவை ஒட்டி இருக்கிற மலை கிராமம் தான் இந்த யுகான். இயற்கையை சிதைக்காத கட்டுமானங்கள் கொண்ட பழமையான இடம் இதுதான். இந்த இடத்துக்கு இன்னும் ஒரு அழகு கேட்கறதுக்கு வந்து இருக்கிறத வந்து இந்த யுகான் நதின்னு சொல்ற ஒரு நதி. Kluane National Park and Reserve பகுதிகளில் வந்து அழிஞ்சிட்டு வர மிருகங்களை வந்து இங்க இயற்கையோட பாதுகாப்புல இருக்குது. துருவமா இருக்கிற அந்த அலஸ்கான் எரிமலை பொங்குறப்ப வார வெளிச்சம் யுகான் கிராமத்தை வெளிச்சமா மின்னல் மாதிரி வார இந்த வெளிச்சத்தை பார்க்கறதுக்காகவே நள்ளிரவுல யுகான் மலை கிராமத்துல இருக்கிற வெட்ட வெளிகளை உட்கார்ந்து இருக்கிறதையும் காணலாம். நிறைய பேர் வந்து இதை பார்ப்பாங்க, உட்கார்ந்து இருந்து ரசிப்பாங்க. இந்த லிஸ்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கும் நம்புறேன். கனடா நாட்டு அழகை வந்து நீங்கள் வீட்டிலேயே இருந்து ரசிச்சிருப்பீங்க நம்புறேன். இவ்வளவுதான் லிஸ்டிங்கானு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இன்னும் லிஸ்ட் இருக்குது. ரொம்ப லிஸ்ட் ரொம்ப போகும். உங்களுக்கு அடுத்த பார்ட் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. யாராவது கமெண்ட் பண்ணி கேட்டால் ஃபுல்லாக அவங்களுக்கு போடுவேன். அது மட்டும் இல்லை, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் எப்படியும் பண்ணிடுங்க. சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் லைக் பட்டன் தட்டினா தான் எனக்கு தெரியும் இத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கனடாக்கு யாராவது போகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் போய் பார்க்க சொல்லுங்க, போய் அந்த வீடியோ எடுத்து போட சொல்லுங்க. உங்க சப்போர்ட் தான் எங்களுக்கு சர்ச் பண்றதுக்கு வந்து ரொம்ப பூஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லை, நிறைய வீடியோ இருக்கு, போய் பாருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பிலான see you another video. Cheers மக்களே.